வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமையானது மிகவும் விசேஷமானது. அதனால் அன்றைய தினத்தில் எந்த ஒரு வழிபாட்டை நம்ம வீடுகளில் செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு மலரை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் வரக்கூடிய ஆடி மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை என்று அவிட்ட நட்சத்திரமானது வருகிறது. அவிட்ட நட்சத்திரமானது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவானுடைய ஆதி தேவதையாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடானது மிக மிக விசேஷமானது. இதையடுத்து அன்றைய தினத்தில் கட்டாயம் துர்க்கை அம்மனை ராகு கால வேளையில் வழிபாடு செய்வது அனைத்து விதமான தடைகள் பிரச்சனைகளை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. அன்றைய தினத்தில் துர்க்கை அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், முருகப்பெருமானுக்கு எந்த ஒரு மலரை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான செல்வ வளங்களை தரக்கூடியது என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுடைய வழிபாடு மற்றும் முருகப்பெருமானுடைய வழிபாடானது அனைத்து விதமான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, துன்பங்களை நீக்கக்கூடியது, காரிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் மாலை நேரத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடானது மிக மிக விசேஷமானது, சகல விதமான சௌபாகியங்களை தரக்கூடியது. ஆடி மாத செவ்வாய்க்கிழமை என்று அதிலும் குறிப்பாக ராகு கால வேளையில் அனைத்து துர்க்கை அம்மனுடைய ஆலயத்திலும் சிறப்பு பூஜை வழிபாடுகளானது நடைபெறும். அன்றைய தினத்தில் ராகு கால வேளையில் அருகில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயம் அல்லது துர்க்கை அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதை தவிர எலுமிச்சை தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. எலுமிச்சை தீபத்தில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் துர்க்கை அம்மனுக்கு ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுடைய பாடல்கள், துதி, மந்திரங்கள் மற்றும் நாமங்கள் 108 போற்றிகளை படித்து அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. துர்க்கை அம்மனுக்கு அன்றைய தினத்தில் செவ்வரளி அல்லது செம்பருத்தி பூக்களை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்களை கொண்டு மாலையாக தொடுத்து துர்க்கை அம்மனுக்கு அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்வது அனைத்து விதமான காரிய தடைகளை நீக்கக்கூடியது, காரிய வெற்றியை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. முடிந்தவர்கள் நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் அம்மனுக்கு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். ஆடி மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமையானது அவிட்ட நட்சத்திரத்துடன் இணைந்து வர இருப்பதால் அன்றைய தினத்தில் கட்டாயம் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் செண்பக மலரை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். செண்பக மலரை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று முருகப்பெருமானுக்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து செண்பக மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். செண்பக மலரை கொண்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து முருகப்பெருமானுடைய மந்திரமான ஓம் சரவண பவாய என்ற மந்திரத்தை குறைந்தது 27 முறை அல்லது 108 முறை நீங்கள் சொல்லி முருகப்பெருமானை 6 முறை வலம் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, நிலம் வீடு வாங்குவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகத்தை தரக்கூடியது, உடல் உபாதைகளை நீக்கக்கூடியது, காரிய தடை, திருமண தடை எனப்படும் அனைத்து விதமான தடைகளை நீக்கி செல்வ செழிப்பு, காரிய வெற்றியை தரக்கூடியது. செண்பக மலர் கிடைக்கவில்லை என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ அல்லது செவ்வரளி கொண்டு நீங்கள் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். ஆடி செவ்வாய்க்கிழமை என்று பெண்கள் தலைக்கு எண்ணெய் வைத்து மற்றும் மஞ்சள் பூசி குளிப்பது பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அதிகரித்து தரக்கூடியது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவப் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வேப்பிலை வைத்து கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர செம்பருத்தி பூக்கள் அல்லது செவ்வரளி பூக்களை கொண்டு நீங்கள் மாலையாகவோ அல்லது பூக்களாகவோ சாற்றி வழிபாடு செய்யலாம். நெய் தீபங்களை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் அல்லது தயிர் சாதம் இவற்றில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை அம்மனுக்கு நீங்கள் எளிமையான முறையில் படைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்யலாம்.